Hi friends, welcome to Shazana's Veetu Sapadu. இன்றைக்கி நம்ம poori kilangu masala தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், கால் ஸ்பூன் ம மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நாலு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறந்துடாமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
இப்போ வந்து நான் அடுப்பில் குக்கர் வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதில் நான் தேவையான அளவு எண்ணெய் எனக்கு வந்து ஊற்றிக்கிறேன். இந்த பூரி மசாலாவுக்கு வந்து தேவையான அளவு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம இது கொஞ்சம் காஞ்சிடட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருள்லாம் இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து இதை நான் காஞ்சக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து காஞ்சிருச்சு. இதில் வந்து நான் கடுகும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் வந்து வரமிளகா, காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வெங்காயம் இதையும் சேர்த்துடுறேன். இது எல்லாத்தையும் இப்போ வந்து நல்லா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக இது வந்து வதங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் வந்து இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து வதங்கிருச்சு பாருங்கள், இந்த மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அந்த வெங்காயத்தோட. அதுக்கப்புறமா தக்காளி வதங்குறதுக்காக நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். இல்லை, ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் இதில் வந்து உப்பு சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து பூரி கிழங்குக்கும் நான் கொஞ்சம் உப்பு அதிகமாக சேர்ப்போம். அதனால் இப்போ தேவையான அளவு மட்டும் இது வதங்குறதுக்காக சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக நான் மிக்ஸ் பண்ணி விட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ இதில் வந்து நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து லைட்டாக வதங்க விடுங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் இந்த கலரில். இப்போ வந்து இதில் வந்து நம்ம பூரிக்கு எவ்வளோ, அந்த கிழங்குக்கு வந்து எவ்வளோ ம உப்பு தேவைப்படுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்மளோட ஹீரோவான உருளைக்கிழங்கு வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். இது வந்து நம்ம மசிக்காமல் அப்படியே இந்த மாதிரி பெருசு பெருசாக வெட்டி போட்டு நம்ம வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும், கலந்து விட்டுறணும். லைட்டாக இந்த மாதிரி மசாலாவோட கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ வந்து இது கொஞ்சம் வந்து விசில் விடுங்க. பத்து நிமிஷம் மூடி வச்சு நீங்கள் வந்து இதில் விசில் போடணும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டு. இது வந்து இப்போ வெந்துருச்சு பாருங்கள். திறந்து காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறக்கே, கிரேவி மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்போ வந்து இது வந்து ஒரு மேஷர் வச்சு, உங்கள்கிட்ட மேஷர் இல்லைன்னா ஒரு டம்ளர் அதை அல்லது கப் பின்னாடி வச்சு நல்லா அந்த மாதிரி மசிச்சு விடுங்க உருளைக்கிழங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா கிரேவியாக சூப்பராக இருக்கும். அப்படியே பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்போ நம்மளோட பூரி poori kilangu masala ரெடி. ஸோ பாருங்கள், இப்போ நான் பிளேட்டிங் பண்ணிட்டேன். பார்க்குறக்கே அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And bye.